உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலே முதல் வாசகம் தொடக்க நூல் 17வது அதிகாரம் 3 முதல் 9 வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசிக்கவும் அதை வாழ்வாக்கவும் தியானிக்கவும் சிறப்பாக இந்த நாளில் உங்களை மகிழ்ச்சியோடு அழைக்கிறேன். திருப்பாடல் 17வது அதிகாரம் 4வது இறைவார்த்தை உடன்படிக்கையினுடைய மேன்மையும் அதனுடைய தன்மையையும் குறித்து இறைவன் அழகாய் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். நான் உன்னோடு செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே, எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய் என்று ஆண்டவர் ஆபிராமை ஆபிரகாம் என்று அழைத்து ஆசீரின் தந்தையாக, நம்பிக்கையின் தந்தையாக உயர்த்துகிற உன்னத நிகழ்வை இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம். திருப்பாடல்கள் ரொம்ப அழகா சொல்லுகிறது போல 105வது இறைவார்த்தை, 8வது இறைவார்த்தை, ஆம், அவர் தம் உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கிறார். அந்த நினைவு கூறுகிற உடன்படிக்கை 1000 தலைமுறையை அது ஆசீராக வழிநடத்தும்னு சொல்லி சொல்கிறது. 2 தலைமுறை, 3 தலைமுறை, 4 தலைமுறை பார்க்கிறதே ஒரு பெரிய காரியம். இதுல 1000 தலைமுறைக்கான ஆசீரை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலாம். 3 முக்கியமான காரியங்களை அங்க அவர் கொடுக்கிறார். உன்னை பெரிய இனமாக்குவேன். 12வது அதிகாரம் 1-2 வரை உள்ள இறை வார்த்தை. ஒரு குழந்தை கூட இல்லாத ஒரு சூழ்நிலை, முதிர்ந்த ஒரு சூழ்நிலை, இன்னும் சிறப்பா சொல்லணும்னா கருப்பை சூம்பி போன ஒரு நிலை, குழந்தை கருத்தரிப்பதற்குரிய அறிவியல் பூர்வமான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையில கடவுள் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உடன்படிக்கை, இதோ பெரிய இனத்திற்கு உன்னை தலைவனாக்குவேன். இரண்டாவது, பெரிய பெயரை தருவேன். 12வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில ரொம்ப அழகா சொல்றாரு. மூணாவது, ஆசீரின் கருவியாக நான் உன்னை மாற்றுவேன். 12வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில சிறப்பாக விதத்துல இதை நாம் பார்க்கிற போது ஆபிரகாம கடவுள் அந்த உடன்படிக்கை செய்து கொண்டதன் நினைவாக எப்படி வழிநடத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒண்ணுமில்லாத நிலையிலிருந்து ஆண்டவர் ஈசாக்கை கொடுத்தார். ஈசாக்கின் வழியாக பலுகி பெருகுவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கினார். ஒரு பெயரை கொடுத்து அந்த பெயர் இதோ இந்த புதிய ஏற்பாடு அதை கடந்து இன்றைக்கு 2000 ஆண்டுகளை கடந்தும் நம்பிக்கையின் தந்தையாக இருப்பதற்குரிய சூழ்நிலைகளை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய உடன்படிக்கைக்கு நீ பிரமாணிக்கமாய் இருக்கிற போது, அவருடைய உடன்படிக்கை நீ சிறப்பான விதத்தில் கடைபிடிக்கிற போது, இந்த ஆண்டவர் நம்மையும் பெரிய இனமாக பெரிய பெயரை கொடுத்து ஆசிரின் கருவியாக மாற்ற தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த 17வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில அந்த பெயர் மாற்றம், ஆபிராம் அன்று இனி ஆபிரகாம் என்று நீ அழைக்கப்படுவாய். வேதாகமத்தில் இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. யார் யாருடைய பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட்டதோ அவர்களுடைய வாழ்க்கை பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது. சாரா சாராள் ஆனால், ஆபிராம் ஆபிரகாம் ஆனார், யாக்கோபு இஸ்ரேல் என்று அழைக்கப்பட்டார், சீமோன் பேதுரு உன் பெயர் பாறைன்னு சொல்லி அவரை கட்டி எழுப்பினார். இவர்கள் ஒவ்வொருவருடைய பின்புலத்தை பார்க்கிற போது ஆண்டவருடைய உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமாய் இருந்ததன் விளைவாக அவர்கள் வல்லமையாய் வழிநடத்தப்பட்டார்கள், அற்புதமான அருமையான கருவியாய் மாறினார்கள், வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதோ 6வது 7வது இறைவார்த்தையில் சொல்லுகிறது போல, பெரிய அளவில் உன்னை பலுகச் செய்வேன், உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன், உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவார்கள், தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின்வரும் உன் வழிமுறையினரிடம் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உன் பின்வரும் உன் வழிமுறைக்கும் நான் கடவுளாய் இருப்பேன்னு சொல்லி ஆண்டவரே உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். வாக்குமாறா தேவன், வாக்குறுதி சொன்னபடி செய்கிற உயிருள்ள உன்னத கடவுள். உணர்ந்து ஒப்பு கொடுப்போமா? ஆபிரகாம் பிரமாணிக்கமாய் இருந்தார். ஆசீரின் தந்தையாக, நீதியின் தந்தையாக, நம்பிக்கையின் தந்தையாக, விசுவாசத்தின் தகப்பனாக மாறினார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய கரத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இறை அருளுக்காக மன்றாடுவோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம் பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் கரம் பிடியும். உடன்படிக்கை மாறாத தெய்வமாய் நீர் இருக்கிறீர். வாக்குமாறா தெய்வம், உம் வாக்குகளால் எங்களை நிறைத்து பெரிய இனமாக நல்ல பெயரை தந்து ஆசிரின் கருவியாய் ஆபிரகாமை போல மாற்றும்படி ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.